மன அமைதிக்கான விதி. Praise the Lord. உமது திருச்சட்டத்தை விரும்புவோர்க்கு மிகுதியான நல் வாழ்வு உண்டு, அவர்களை நிலை குலையச் செய்வது எதுவும் இல்லை. திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்தாவது இறை வார்த்தை. எவ்வளவு அருமையான வார்த்தைகள்! நிலையில்லா வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கு அடுத்த நிமிடம் என்ன நேரிடும் என்பது தெரியாது. நம் எதிர்காலம் நம் கையில் இல்லை. நம்மில் அநேகர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நல்லா சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சுங்க என்னுடைய வாழ்க்கை, திடீர்னு புயல் அடிச்சது போல இந்த பிரச்சனை, இந்த வியாதி, கொஞ்சம் கூட நான் நினச்சி பார்க்கவே இல்லை, சந்தோஷம் அப்படியே காணாமல் போயிடுச்சுங்க. நான் சிரித்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு தெரியுமா? எத்தனை பேர் இந்த மாதிரி சொல்வதை நாம் கேட்டிருக்கின்றோம். காலையில் மலர்ந்து மாலையில் வாடிவிடுகின்ற மலரின் வாழ்க்கைக்கு ஒத்ததான இந்த வாழ்க்கையில் சடுதியில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நாம் நினைத்தாலும் தடுக்க முடியாத, தடுத்திருக்க முடியாத, நம்மால் கட்டுப்படுத்த முடியாத எத்தனையோ காரியங்கள் நம்மை நிலை நிலைகுலையச் செய்கின்றன. நம் மகிழ்ச்சியை அடியோடு அள்ளிக்கொண்டு போய்விடுகின்றன. குறிப்பாக நினைத்தே பார்த்திராத வகையில் நாம் அதிகமாக நேசிப்பவரின் சடுதியான இறப்பு நம்மை எவ்வாறு நிலைகுலையச் செய்கின்றது. ஆனால் விவிலியம் கூறுகின்றது, திருச்சட்டத்தை, அதாவது விவிலியத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு, அவர்களை நிலை குலையச் செய்வது எதுவும் இல்லை என்று. ஆம், எதிர்பாராமல் நடக்கும் நிகழ்வுகளை, நிலை குலையச் செய்யும் காரியங்களை நாம் தடுக்க வேண்டும் என்றால் விவிலியம் காட்டும் அருமையான எளிதான வழி ஒன்று உண்டு. அதுதான் திருச்சட்டம் அடங்கிய விவிலியத்தை விரும்புவது. இது ஒரு கடினமான காரியமா? இல்லவே இல்லை. நமது நெருங்கிய சிநேகிதர் நாம் அதிகமாக விரும்புபவர். அவரிடம் எப்பொழுதாவது ஒரு முறையா பேசுவோம்? ஒரு நாளைக்கு எத்தனை முறை பேசுவோம்? நல்லதோ கெட்டதோ அனைத்து காரியங்களையும் அவரிடம் பகிர்ந்து கொள்ளுவோம் அல்லவா? அதே போல் விவிலியத்தை நாம் விரும்பினோம் என்றால் அதை எழுதியவரை, கடவுளை நிச்சயம் நாம் விரும்புவோம். அவரோடு பேசாமல் நம்மால் இருக்கவே முடியாது. அவர் பேசும் வார்த்தைகளை நாம் கேட்காமல் இருக்க முடியாது. எப்படி நம் நெருங்கிய நண்பரோடு பேசாவிட்டால் பைத்தியம் பிடிக்கும் போல் இருக்கின்றதோ, அதே போல விவிலியத்தை ஒரு நாள் படிக்காமல் விட்டுவிட்டோம் என்றால் நாம் ஏதோ ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டது மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அப்படி என்றால் நாம் விவிலியத்தை நேசிக்கின்றோம் என்று அர்த்தம். அப்படி என்றால் அது வாக்களிக்கும் மிகுதியான நல்வாழ்வு நமக்கு உண்டு என்று அர்த்தம். விவிலியத்தில் நல்வாழ்வு என்று குறிப்பிடவில்லை குறிப்பிடப்படவில்லை, மிகுதியான நல்வாழ்வு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நமது சகோதர சகோதரிகளைப் போல நாமும் நல்வாழ்வு வாழ்ந்தோம் என்றால் அவர்களுக்கும் நமக்கும் வேறுபாடே இருக்காதே. ஆனால் நம்மை நே தம்மை நேசிக்கும், தமது வார்த்தையை ஒவ்வொரு நாளும் உணவாக உட்கொள்ளும் தமது பிள்ளைகளை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்ட ஆண்டவர் கொடுக்கும் பரிசு அவர் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு மிகுதியான நல்வாழ்வு. ஆம் அன்பானவர்களே, இதை நாம் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி இருப்பவர், அவரது சட்டத்தை இரவும் பகலும் சிந்திப்பவர் நற்பேறு பெற்றவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பர். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார் என திருப்பாடல் ஒன்றில் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றாவது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, எவ்வாறு கடல் அலைகளில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவனுக்கு மிதந்து வரும் மரக்கட்டை உதவுகின்றதோ, அதே போல மன அமைதியின்றி நாம் தவித்து கொண்டிருக்கும் பொழுது விவிலியத்தை எடுத்து வாசித்தால் அது மன அமைதியை கொடுக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. சில சமயம் மனக்கலக்கத்தையும் மனக்குழப்பத்தையும் போக்கக்கூடிய ஆலோசனைகளையும் நம் தேவன் விவிலிய வார்த்தைகளின் மூலமாக நம்மிடம் கூறுவார். வேலைகளின் நடுவில் தேவனின் வார்த்தையை தியானித்த தாவீது, பாடுகளின் மத்தியில் வேதத்தை நேசித்த யோபு, வேத வார்த்தைகளினால் தன்னையும் பிறரையும் திடப்படுத்தின திருத்தூதர்கள் போல் நாமும் விவிலிய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் மற்றும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உணவாக உட்கொண்டு மாடு அசை போடுவது போல் அவற்றை தியானித்தோம் என்றால் மன அமைதி நம்மில் எப்பொழுதும் குடிக்கொண்டிருக்கும். ஏனென்றால் அவை நீண்ட ஆயுளையும் பல்லாண்டு வாழ்வையும் நிலையான நலன்களையும் அளிக்கும். நீதிமொழிகள் மூன்று இரண்டு. ஜெபம் செய்வோம். அன்பான ஆண்டவரே, அருமையான மிகுதியான நல்வாழ்வை கொடுக்கும் நிலைகுலையச் செய்யும் காரியங்களை தடுக்கும் உமது வார்த்தைகளை நேசிக்கவும் வாசிக்கவும் தேவையான ஆர்வம் பெறவும் வேத வாசிப்பின் மூலம் நிரந்தர சந்தோஷம் பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு உதவி புரிவீராக. ஆமேன்.